அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் Gnanachithan. Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக தினமொரு சுவாரஸ்யமான தகவலை வழங்கி வரேன். இந்த தகவலானது உங்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, நாம் ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 26ஆம் தேதியை இந்திய குடியரசு தினமாக கொண்டாடி வரோம். அதாவது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் உருவான இந்திய அரசியலமைப்பு சட்டமானது ஜனவரி 26ஆம் தேதி 1950ஆம் வருஷத்தில் நடைமுறைக்கு வந்த தினத்தை நாம் ரிபப்ளிக் டேவாக வெகு விமர்சையாக கொண்டாடி வரோம். அப்புறம் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி நமது இந்திய தேசமானது ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தில் கீழிருந்து விடுதலை அடைந்தது, அதாவது சுதந்திரம் பெற்றது. அந்த தினத்தை நாம் இண்டிபெண்டன்ஸ் டேவாக வெகு விமர்சையாக கொண்டாடி வரோம். இப்போ குடியரசு தினத்தின் போதும் சுதந்திர தினத்தின் போதும் தேசிய கொடி வந்து ஏற்றும் போது ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, குடியரசு தினத்தின் போது தேசிய கொடியானது கம்பத்தின் உச்சியில் கட்டப்பட்டிருக்கும். அந்த முடிச்சு மட்டும் அவிழ்த்து விடுவாங்க. அப்போ அந்த தேசிய கொடியில் உள்ள உதிரி பூக்கள் வந்து கீழே விழும். கொடியானது பட்டொலி வீசி பறக்கும். இதே சுதந்திர தினத்தின் போது தேசிய கொடியானது கீழே இருந்து மேலே ஏற்றப்பட்டு மேலே போய் அந்த முடிச்சானது அவிழ்க்கப்பட்டு கொடியானது பட்டொலி வீசி பறக்கும். இப்போ சுதந்திர தினத்தின் போது கீழே இருந்து கொடியானது மேலே ஏற்றணும். குடியரசு தினத்தின் போது அது மேலே மட்டும் இருக்கும். இது ஒரு வித்தியாசம். இன்னொரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, குடியரசு தினத்தின் பொழுது நமது இந்திய தேசத்தின் தலைநகரான புதுடெல்லியில் உள்ள செங்கோட்டையில் தேசிய கொடியானது ஜனாதிபதி அவர்களின் பொற்கரங்களால் ஏற்றப்பட்டு ஜனாதிபதி அவர்கள் சிறப்புரையாற்றுவாங்க, அதாவது குடியரசு தினத்தின் போது. அதே சுதந்திர தினத்தின் பொழுது நமது இந்திய பிரதமர் இந்திய தலைநகர் உள்ள செங்கோட்டையில் தேசிய கொடியேற்றி சிறப்புரையாற்றுவார். அதே மாநிலத்தில் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு குடியரசு தினத்தின் போதும் சரி சுதந்திர தினத்தின் போது ஆளுநர் வந்து தேசிய கொடி ஏற்றி சிறப்புரையாற்றுவார். இந்த வழக்கமானது 1974ஆம் ஆண்டு வரை இருந்தது. 1974க்கு பிறகு அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற முதல்வர்கள் தேசிய கொடி ஏற்றலாம் அப்படின்னு 1974ஆம் ஆண்டில் ஒரு அரசாணையை பிறப்பிச்சாங்க. அன்றைய பாரத பிரதமர், அதாவது இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று போற்றப்படும் இந்திரா காந்தி அம்மையார் அந்த அரசாணையை பிறப்பிச்சாங்க. அதற்கு முழு முயற்சி எடுத்தவர் யார் அப்படின்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆமாம், அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1967இல் தமிழக முதல்வராகி 1969இல் இறைவனடி சேர்ந்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக வந்தார். 1969 முதல் 1974 வரை அவர் எடுத்த தொடர் முயற்சியின் காரணமாக அந்தந்த மாநில முதல்வர்கள் தேசிய கொடியை ஏற்றும் உரிமையை வழங்கணும் அப்படின்னு சொல்லி உரிமை குரல் கொடுத்தார் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் எடுத்த முயற்சியின் விளைவாக 1974ஆம் ஆண்டு முதல் அந்தந்த மாநிலத்தில், அதாவது குடியரசு தினத்தின் போதும் சுதந்திர தினத்தின் போதும் மாநில ஆளுநர்கள் வந்து கொடியேற்றுவாங்க. ஆனால் 1974க்கு பிறகு குடியரசு தினத்தின் போது ஆளுநர் கொடியேற்றுவார். சுதந்திர தினத்தின் பொழுது அந்தந்த மாநில முதல்வர்கள் தேசிய கொடியேற்றுவாங்க. இந்தியாவிலேயே தேசிய கொடியை ஏற்றிய முதல் முதல்வர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் கலைஞர் அவர்கள். இந்த மாபெரும் சாதனைக்கு சொந்தக்காரர் கலைஞர் அவர்கள். இந்த தினமொரு சுவாரஸ்யத்தில் இந்த தகவல் தான் உங்களுக்கு சுவாரஸ்யமான தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பெரிதும் பயன்படும்னு நான் கருதுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல சுவாரஸ்யமான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.